ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 1000-2000 வருஷத்துக்கு முன்னாடி கபில முனிவர் ஒருத்தர் சிவத்தலங்களை எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்போது இந்த இடம் வில்வ வனமாக இருந்திருக்கு. இந்த இடத்துல தங்கி சிவபூஜை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்துருக்காரு. இந்த இடத்துல இருந்த மாடு எல்லாமே தானாக பால் கறந்துட்டு இருந்திருக்கு. அதனால் இந்த இடத்துல மண் ஃபுல்லாக வெள்ளை கலரில் இருந்திருக்கு. அந்த வெள்ளை கலர் மண்ணை எடுத்து முனிவர் லிங்கம் ஒன்று செஞ்சு அதை டெய்லி பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் அந்த வழியாக வந்த மன்னரோட குதிரையோட கால் கடிவாளம் இந்த லிங்கத்து மேலே பற்றுது. இந்த லிங்கம் லைட்டாக பொளந்துருது. முனிவர் வந்து அந்த லிங்கத்தை பார்க்குறாரு. அந்த லிங்கம் உடஞ்சி போயிருக்கிறத பார்த்துட்டு அந்த லிங்கத்தை மாற்றிட்டு வேறு லிங்கத்தை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பார்வதி தேவி அந்த இடத்துல அசரீரியாக வராங்க. வந்து, முனிவரே, இந்த லிங்கத்தை அப்படியே பிரதிஷ்டை பண்ணுங்க, ஏன்னா இது வந்து காமதேனுவே வந்து பால் கறந்து செஞ்ச லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி தேவி சொன்ன மாதிரி முனிவர் அந்த லிங்கத்தை அப்படியே விட்டுறாரு. அதுதான் இப்போது திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் கோவில். இதோட அர்த்தம் காமதேனுவே வந்து பால் கறந்து கொடுத்ததுனால தான் திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர். திருக்கழிப்பாலை அப்படிங்கிறது காரைமேடு அப்படின்னு அர்த்தம். பால்வண்ணநாதர் அப்படிங்கிறது பால் கறந்த மண்ணில் செஞ்ச லிங்கம், அதுதான் அர்த்தம். இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கோவில் வந்து கடலூர் மாவட்டம் திருக்கழிப்பாலை அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இங்கே என்னென்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, குதிரையோட கால் பட்டு பொளந்த லிங்கத்தை தான் இன்னும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது சிறப்பு என்னென்னா, கபில முனிவர் பிரதிஷ்டை செஞ்ச லிங்கம் தான் இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.